Mumbai versus GT IPL match வந்து மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே பயங்கர ஹைப்பாக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த மும்பை மேட்சுக்காக தான் பல பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஜிடியில் இருக்கக்கூடிய ஹர்திக் பாண்டியாவை தூக்கி மும்பை கேப்டனாக போட்டு மும்பைக்கு ஒரு மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் கேப்டனாக இருந்த Rohit சர்மாவை கீழே இறக்கியிருந்தாங்க. ஸோ இந்த டிசிஷன் வந்துட்டு மும்பை கேம்புக்குள்ளே மும்பை பிளேயர்ஸ்குள்ளே வந்து பயங்கர ஒரு ஹீட்டை கொடுத்துருக்கு. ஸோ அது வந்து கிரவுண்டில் எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ண போகுது அப்படின்னு பல விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. எல்லாத்துக்குமே பதிலாக இந்த மேட்ச் நடந்துச்சு அப்படின்னே சொல்லணும். ஸோ ஹர்திக் பாண்டியா, Rohit சர்மா இவங்க ரெண்டு பேருமே கிரவுண்டில் எப்படி 1-to-1 face off பண்ண போறாங்க அப்படின்னு பலருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே நிறைய மூமெண்ட்ஸ் அதில் நடந்திருக்கு. அதுலேயும் பர்டிகுலராக ஹர்திக் பாண்டியா தன்னோட கேப்டன்சி மூலமாக பல விஷயங்களை, பல புது விஷயங்களை மும்பைக்கு கொண்டு வந்தார் அப்படின்னே சொல்லணும். அதில் முக்கியமாக ஒன்று பண்ணது என்னன்னு பார்த்தோம்னா, மும்பை பவுலிங் எடுத்துட்டாங்க. ஸோ மும்பை பவுலிங் வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்ப எல்லாருமே என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, அங்கே வந்து பும்ரா மாதிரியான ஒரு டாப் குவாலிட்டியான பவுலர் இருக்காரு, பவுலிங் போட வந்தால் விக்கெட், அதுவும் ஓப்பனிங்ல ஆப்போனன்ட் பேட்ஸ்மேன் அங்கே கில், சஹா அந்த மாதிரியான ரெண்டு முக்கியமான பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பும்ரா வந்து முதல் ஓவர்லேயே அந்த விக்கெட் எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு மும்பை ஃபேன்ஸ்லாம் வலிமேல் வெளி வச்சு காத்திருந்தாங்க. சரி, அவர் இல்லைனாலுமே இன்னும் ரெண்டு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர் போயிருந்தாங்க. யூஸ்வலாக வந்து மும்பை வந்து இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் போகிறது வழக்கம், ரெண்டு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர் ஒரு இந்தியன் பவுலர் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த வாட்டி ரெண்டு பவுலர் எடுத்துட்டு போயிருந்தாங்க. லூக் வுட் இருந்தாரு, அதே மாதிரி கொயிட்ஸே இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு குவாலிட்டியான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருந்தாங்க, பும்ரா, லூக் வுட், கொயிட்ஸே. ஸோ இந்த பவுலர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ சர்ப்ரைஸாக வந்து பாண்டியா என்கிட்ட பாலை கொடுங்க, நான் நியூ பால் போடுறேன், குஜராத்ல எல்லாம் நான் தான் போட்டுட்டு இருந்தேன், ஸோ மும்பையிலையும் நான் தான் போடுவேன்னு பாலை எடுத்தோடனே எல்லாருக்குமே பயங்கர சர்ப்ரைஸ். என்னப்பா இவர் போடுறாரு, நியூ பால்ல நியூ பால் சீமு அவங்கள்ட்ட எல்லாம் கொடுத்தா விக்கெட் எடுக்கலாமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தப்ப இல்லை இல்லை நானே போடுறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஓவரையுமே அவர் போட்டாரு. இதுவே வந்துட்டு பயங்கரமா ஒரு சலசலப்பு ஏற்படுத்துச்சு. ஏன்னா இப்படியான குவாலிட்டியான பவுலர்ஸை வச்சுட்டு எதுக்கு வந்து பாண்டியா வர்றாரு, அவர் ஒரு நார்மலான பவுலர், முன்னாடி மாதிரி ரெகுலராகவும் போறதில்லை, இப்போ அப்பப்போ தான் வந்து பவுலிங் போறாரு, அப்படி இருக்கப்ப இவர் ஏன் இதை பண்றாரு அப்படின்னு இன்னொரு கொஸ்டினும் வந்துச்சு. அதை தாண்டி முதல் 6 ஓவரில் வந்துட்டு இன்னொரு விஷயம் பண்ணது என்னன்னா, 6 ஓவரில் கிட்டத்தட்ட 5 பவுலர் யூஸ் பண்ணாரு அப்படின்னே சொல்லணும். இவர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணிட்டு போட்டு மித்த ஒவ்வொரு ஓவரையுமே ஒவ்வொரு பவுலர்கிட்ட கொடுத்தாரு. இதுவுமே வந்துட்டு ஒரு புதுமையான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன் இப்படி இவ்வளோ பேரை மாத்திட்டே இருக்கணுமா? யூஸ்வலாக ஹர்திக் பாண்டியாவோட ஒரு டெக்னிக்ன்றது இந்த மாதிரி தான். ஜிடிலேயே அவர் அதான் பண்ணிட்டு இருந்தாரு, அதை மும்பைக்கும் இப்போ கடத்தியிருந்தாரு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் எல்லாருக்கும் ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் இதுதான், கில்லோட விக்கெட் எடுத்தாங்க, அது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் அதை எப்படி எடுத்தாங்க அப்படின்னா, Rohit சர்மாவை லாங் ஆன்ல நிப்பாட்டி அவரை கேட்ச் பிடிக்க வச்சு ஒரு விக்கெட் எடுத்தாங்க. ஏன்னா நம்ம Rohit சர்மாவை ரொம்ப வருஷமா கிரிக்கெட்ல பார்த்துட்டு இருக்கோம், அதுவும் மும்பையோட கேப்டனா இருந்திருக்காரு. 30 யார்ட் சர்க்கிளை தாண்டி அவர் வெளியில நின்று நம்ம பார்த்ததில்லை. அப்படி ஒரு பிளேயரை லாங் ஆன்ல நிப்பாட்டி அதுவும் கேட்ச் எடுத்தாரு. அதுக்கு ஒரு ரீசனும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்துட்டு Rohit சர்மா பெரிய லெவலில் கேட்ச்லாம் மிஸ் பண்ணாத பிளேயர். அதாவது நிறைய நல்ல ஃபீல்டர்ஸே வந்து கேட்ச் ட்ராப் பண்ணி பார்த்துருக்கோம். பட் ஆனால் Rohit சர்மா அதெல்லாம் பண்ண மாட்டாரு. அதை சரியா கவனிச்ச ஹர்திக் பாண்டியா அவரை தூக்கி லாங் ஆன்ல போட்டு கில்லோட விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு. இந்த ஒரு விஷயமும் நோட் பண்ணப்பட்டுச்சு. இந்த ஒரு விஷயத்துல இன்னொரு வீடியோவுமே பயங்கரமா இப்போ எல்லா இடத்துலயுமே ரொட்டேட் ஆயிட்டு இருக்கு. அது என்னன்னா, Rohit சர்மாவை பாண்டியா வந்து லாங் ஆன் போக சொல்லுவார், அவர் என்னையவா அப்படின்னு ஒரு மாதிரி அதிர்ச்சியாக கேட்குற மாதிரியான ஒரு வீடியோவும் இப்போ ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் பெருசாக பார்க்கப்பட்டது. இன்னொரு விஷயம் அதே மாதிரி தான், திருப்பியும் பவுலிங் மேட்டர் தான். பவுலிங் மேட்டரில் 14 ஓவர் முடிஞ்சிச்சு, டைம் அவுட் முடிஞ்சிச்சு. ஸோ இன்னும் ஒரு 6 ஓவர் டெத் ஓவர் இருக்குது. இப்போ வந்து இது வந்து வந்துருவாங்க, பும்ரா வந்துருவாங்க, கொய்ட்ஸே வருவார், இல்லாட்டி உட் வருவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தப்போ அப்பயும் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணார் பாண்டியா. நான் வந்து பவுலிங் போடுறேன் அப்படின்னு 15வது ஓவர் அவரே பவுலிங் போட்டார். இந்த மாதிரி இந்த மேட்ச்சில் பவுலிங் சேஞ்சாக இருக்கட்டும், ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், பவுலிங் ரொட்டேஷனாக இருக்கட்டும்னு பல புதுமையான விஷயங்களை பாண்டியா பண்ணியிருந்தாரு. இது பலருமே நோட்டீஸ் பண்ண வச்சது.